ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி நாலாம் பத்து நாலாம் திருமொழி. இது எட்டாவது பாசுரம். நளிர்ந்த சீலன் நயாச்சலன் அபிமானதுங்கனை நாள்தோறும் தெளிந்த செல்வனை சேவகம் கொண்ட செங்கண்மால் திருக்கோட்டியூர் குளிர்ந்து உரைகின்ற கோவிந்தன் குணம் பாடுவார் உள்ள நாட்டினுள் விளைந்த தானியமும் இராக்கர் மீது கொள்ள கில்லார்களே. நளிர்ந்த சீலன் நயாச்சலன் அபிமானதுங்கனை நாள்தோறும் தெளிந்த செல்வனை சேவகம் கொண்ட செங்கண்மால் திருக்கோட்டியூர் குளிர்ந்து உரைகின்ற கோவிந்தன் குணம் பாடுவார் உள்ள நாட்டினுள் விளைந்த தானியமும் இராக்கர் மீது கொள்ள கிலார்களே. நளிர்ந்த சீலன் நயாச்சலன் அப்படின்னு இந்த செல்வ நம்பிங்கிறவரை பற்றி சொல்கிறார். நளிர்ந்த சீலன்னா எல்லார்ட்டையும் மிருதுவாக பேசுகிறவர், கொஞ்சம் நல்லா நைஸ் பர்சன். எல்லாரும் இவர்கிட்ட பிரியம் கொள்வதற்கு, இவரோடு சேர்ந்து கொள்வதற்கு ஆசைப்படுவார்கள். அப்படிப்பட்ட சீலன், சுலபமானவன், எல்லார்ட்டையும் நல்ல விஷயத்தை பேசுவார், ஹெல்ப்பும் அவர்களுக்கு வேண்டி உதவிகளையும் செய்வார். அதான் நளிர்ந்த சீலன் நயாச்சலன். நய அச்சலன் அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. நயன்னா நியமம், நீதிகள், தர்மம். அச்சலன்னா அதிலிருந்து விலகாதவர். அச்சலன்னா அதில் மலைன்னு அர்த்தம் சம்ஸ்கிருதத்தில். நயம்னா நீதின்னு புரிஞ்சுக்கோங்க. ஸோ நீதி, தர்மம், நியாயம் இதிலிருந்து விலகாதவர் தான் நயாச்சலன். ரொம்ப புதுசு வார்த்தை, நல்ல வார்த்தை நயாச்சலன். அபிமானதுங்கனை, அதாவது வைஷ்ணவர்கள், பெருமானிடம் பக்தி கொண்டவர்கள் எப்படி இருக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்கு உதாரணமானவர் இவர். ரொம்ப பிரியம் பெருமாள் மேலே, அதை எப்படி டெமான்ஸ்ட்ரேட் பண்ணணும் அப்படின்னு காமிக்கிறவர் அந்த அபிமானதுங்கன் செல்வனை போல திருமாலே அப்படின்னு பெரியாழ்வார் சொல்லுவார். அப்படிப்பட்ட அபிமானதுங்கன் ஒரு உதாரணமான வைஷ்ணவன் அவர். நாள்தோறும் தெளிந்த, எப்பொழுதும் தெளிந்த சிந்தனையை உடையவர். செல்வனை, அப்படிப்பட்ட செல்வ நம்பியை அவர் ஒரு ராஜாவுக்கு மந்திரியாக இருந்தார். ஆனால் பெருமாள் மேலே பக்தி ஜாஸ்தி. எப்படி ஒரு ஸ்ரீ வைஷ்ணவன் இருக்கணுமோ அப்படி ஒரு உதாரணமாக அவர் திகழ்ந்தார். அதனால தான் இப்படி சொல்கிறார். ஸோ அவர் எப்படி இருந்தார்? நளிர்ந்த சீலன் நயாச்சலன் அபிமானதுங்கனை நாடொறும் தெளிந்த செல்வனை, அப்படிப்பட்ட செல்வ நம்பியை சேவகம் கொண்ட செங்கண்மால், தனக்கு அவருடைய கைங்கரியத்தை ஏற்றுக்கொண்ட அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். சேவகம் கொண்ட செங்கண்மால், சிவந்த கண்களை உடைய புண்டரீகாட்ச பெருமானான அப்படி அவனுடைய திருக்கோஷ்டியூர், அந்த பெருமாள் இருக்கிற திருக்கோஷ்டியூர். புரியுறதா உங்களுக்கு? நளிர்ந்த சீலன் நயாச்சலன் அபிமானதுங்கனை நாடொறும் தெளிந்த செல்வனை சேவகம் கொண்ட செங்கண்மால் திருக்கோட்டியூர். சேவகம் கொண்ட செங்கண்மால் நித்தியவாசம் செய்கின்ற விரும்பி வசிக்கின்ற திருக்கோட்டியூர். அந்த திருக்கோட்டியூரில் இருக்கிற குளிர்ந்து உரைகின்ற கோவிந்தன். குளிர்ந்துனா ரொம்ப சந்தோஷமாக இருக்கார் கோவிந்தன் அந்த ஊரில். அந்த திருக்கோட்டியூரில் குளிர்ந்து உரைகின்ற கோவிந்தன். குளிருதுன்னு அர்த்தம் புரியுதா? ரொம்ப ஏர் கண்டிஷன் மாதிரி இருக்கான் ஊர் அவருக்கு, பெருமாளுக்கு. அதனால் குளிர்ந்து உரைகின்ற கோவிந்தன் குணம் பாடுவார் உள்ள நாட்டினுள். அப்படி கோவிந்தனுடைய குணங்களை விஷ்ணு சஹஸ்ரநாமம் சொல்லி ஆயிரம் திருநாமம் சொல்லி பாடுவார் உள்ள நாட்டினுள், அப்படி பாடுபவர்கள் உள்ள நாட்டில் விளைந்த தானியமும், அந்த ஊரில் விளையிற தானியத்தையும் இராக்கர் மீது கொள்ளகில்லார்களே. ராக்கர்னா ராட்சசர்கள் புரிஞ்சுக்கோங்க, இல்லை திருடர்கள் புரிஞ்சுக்கோங்க. அவர்கள் வந்து திருடவும் முடியாது, அவர்களால் இதை இங்கேருந்து தானியத்தை எடுத்துன்னு போக முடியாது. அப்படிப்பட்ட பாக்கியம் பற்றுதான் இந்த நாள். இப்படி புரிஞ்சுக்கலாம் நம்ம. அவ்வளவு பத்திரமாக க்ஷேமமாக இருக்கிற ஊர், திருடர்களும் இல்லாத ஊர், திருட நினைப்பவர்களும் திருட முடியாத ஊர் அப்படின்லாம் அர்த்தம் பண்ணிக்கலாம். புரிஞ்சுக்கலாம். அது குளிர்ந்து உரைகின்ற கோவிந்தன் குணம் பாடுவார் உள்ள நாட்டினுள் விளைந்த தானியமும் இராக்கர் மீது கொள்ளகிலார்களே. இங்கே தானியம்னு போட்டிருக்கார். விசேஷம் என்னன்னா விளைந்த தானியம், இதுக்கு ஒரு பாதுகாவல் இருக்காது, அது நிலத்தில் ஓப்பனாக இருக்கும், திருடின் போயிடலாம் யார் வேணாம். அப்படி எந்த காவலும் இல்லாத தானியத்தையும் திருடர்களாலும் திருட எண்ண முடியாது அப்படின்னு இந்த பாசுரத்தை முடிக்கிறார். பாசுரம் முடிக்கலாமா? நளிர்ந்த சீலன் நயாச்சலன் அபிமான துங்கனை நாடொறும் தெளிந்த செல்வனை சேவகம் கொண்ட செங்கண்மால் திருக்கோட்டியூர் குளிர்ந்து உரைகின்ற கோவிந்தன் குணம் பாடுவார் உள்ள நாட்டினுள் விளைந்த தானியமும் இராக்கர் மீது கொள்ள கிளார்களே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.